இங்க பாருங்க, பல்லு உளுந்துட்டு இந்த பக்கம் இருந்தா ஃபுல்லா பல்லு இருக்கு. சாப்பிட போயா எனக்கு கூட பரவாயில்ல, எங்க ஐயாவுக்கானா 2-3 பல்லு தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பல்லெல்லாம் நம்ம நம்ம அரிக்குதாம்மா கணிக்கு, அதனால ஸ்நாக்ஸ் செய்ய சொல்லி இருக்குது. இப்போ நாங்கள் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஹரி ரெடியா? ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுடா.
நான் வந்து பெரியம்மாட்ட இந்த அச்சில் புளிய சொல்லி சொன்னேன். பாருங்க, அழகா இருக்கு.
ஹரி எப்படி இருக்கு? ஹரி
நான் சும்மா சூப்பராக இருக்கு பெரியம்மா.
இன்னைக்கு எனக்கு வேற ஓட்ட பல்லா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பல்லு உளுந்துட்டு ரத்தம்.
சாமி
இந்த அருங்கால் புயல் வந்து உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க எல்லாரும். அதனால இன்னைக்கு அடமழையா பெஞ்சிட்டு இருக்கு. அதனால என்னமோ ஏதாச்சும் வாய்க்கு சாப்பிடணும் போல இருக்கு. அதனால இன்னைக்கு எங்க மாமி வந்து மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் செய்ய போறாங்க. எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, மழை வந்து வெளுத்து வாங்குது. இந்த மழைக்கு ஏற்ற காரஞ்சாரமான ஒரு மொறு மொறு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
எங்க பெரியப்பா வந்து மழைக்கு ஏற்ற மொறு மொறு ஸ்நாக்ஸ் செய்ய போறாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கனி, பல்லு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு மாமி.
பல்லு எப்படி நம்ம நம்ம அரிக்குதா, எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்க?
நம்ம நம்மன்னு இருக்கு மாமி. சாப்பிடணும் போல தோணுது மாமி. ஏதாச்சும்
பாருங்க, மழை வெளுத்து வாங்குது பாருங்க.
நாளைக்கு ஸ்கூலாடா?
தெரியல.
பாருங்க, மழை வெளுத்து வாங்குது பாருங்க. சரியான மழை, குளிருது, பயங்கரமா குளிருது பாருங்க. இந்த மழை அடமழை மாதிரி பெய்யுது பாருங்க. பெங்கால் புயல் ஒண்ணு உருவாயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பாருங்க, மழை வந்து கனமான மழையா பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த குளிருக்கு வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணும். எங்க பிள்ளைங்க வந்து எனக்கு எல்லாருமே வீட்டுல இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து பல்லெல்லாம் நம்ம நம்ம அரிக்குதாம்மா கணிக்கு, அதனால ஸ்நாக்ஸ் செய்ய சொல்லி இருக்குது. இப்ப நாங்க ஸ்நாக்ஸ் செய்ய போறோம்.
இன்னைக்கு எனக்கு வேற ஓட்ட பல்லா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பல்லு உளுந்துட்டு ரத்தம் இந்த இருக்கு.
சாமி கையெடு கையெடு, நீ கையெடு. ஆ.
இங்க பாருங்க, பல்லு உளுந்துட்டு இந்த பக்கம் இருந்தா ஃபுல்லா பல்லு இருக்கு. சாப்பிட போயா எனக்கு கூட பரவாயில்ல, எங்க ஐயாவுக்கானா 2-3 பல்லு தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இல்ல மாமி, ஐயாவுக்கு வயசாயிட்டு மாமி.
உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
6.
அப்ப எனக்கு ஒரு பல்லு தான் விழுந்திருக்கு, ஐயாவுக்கு எல்லா பல்லும் விழுந்துருச்சுங்கிறியா? இது எப்படி? உனக்கு 6 வயசுல பல்லு விழுந்திருக்கு, ஐயாவுக்கு எத்தனை வயசு? ஐயாவுக்கு 70 வயசு ஆக போகுது. மிளகு கார சேவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்க, இந்த கப்பில் வந்து 3/4 கப்பு வந்து கடல மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதே கப்பில் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து அரிசி மாவு, 3 ஸ்பூன் வந்து சூடு பண்ண எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு 10 பல் பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறேன். 2 ஸ்பூனும் வந்து மிளகு வச்சிருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பூண்டு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
மிளகையும் பூண்டையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மிளகு வந்து இந்த மழை நேரத்துக்கு சேர்த்துக்கிட்டோம்னா சளி பிடிக்காமல் இருக்கும். மிளகும் பூண்டும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடியது வந்து இந்த மிளகும் பூண்டும் தான். மிளகும் பூண்டும் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கும். உடம்பு வந்து அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப தும்மலாக உள்ளவங்களுக்கு வந்து இந்த மிளகு வந்து ரொம்ப நல்லது. இப்போ எடுத்து வச்சிருக்க பொருளை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட கடல மாவு, அரிசி மாவு, உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெங்கல் புயல் வந்து உருவாகிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மக்கள் எல்லாருமே வந்து நல்ல பாதுகாப்பான இடத்துல இருங்க. குழந்தைங்கள்லாம் வந்து பத்திரமா கவனமாக பார்த்துங்க. இந்த மழை நேரத்தில் வந்து அடிக்கடி வெளியில் விடாதீங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி சளி பிடிச்சிங்க. அதனால வந்து மழைக்கெல்லாம் குழந்தைங்களை வெளில விடாமல் பாதுகாப்பான இடத்துல இருங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து நல்லா பசஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இது கூட வந்து நீங்கள் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகும் பூண்டும் சேர்த்துருக்கிறதுனால அதுவே நல்லா காரமாக இருக்கும். அதனால நான் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளெல்லாம் சேர்க்கலை. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு வந்து பசஞ்சிக்கிட்டு இருக்கா. நம்ம முறுக்கு புளியறதுக்கு எப்படி மாவு பசைகிறோமோ அதே மாதிரி தான் பசையணும். இது வந்து மிளகும் பூண்டும் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுச்சுன்னா விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம கலருக்காக தான் சேர்க்குறோம். நான் இன்றைக்கி வந்து மஞ்சத்தூள் இல்லாமல் தான் வந்து இன்றைக்கி புளிய போகிறேன்.
வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கனி, தீபாவளிக்கு ஊருக்கு போனீல்ல, வீட்டில் என்னென்ன செஞ்சீங்க?
ம். ஆ, நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா மாமி?
ம்
அதுவும் அப்புறம் ஒன்று
ம் என்ன வாங்கிட்டு வந்தோம்?
இந்த அங்கே பெரிய மாமா வாங்கி கொடுத்தாங்க மாமி.
என்ன
பணியாரமா?
பேர்? என்ன அது பேரு?
அதிரசம் அது மாரி
ம்
பழங்கள் எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க.
ம்
அதை வச்சு அப்படியே தோசை சுட்டு சட்னி வச்சு அரைச்சி சாப்பிட்டுட்டோம்.
ம் என்னத்தை தோசை சுட்டீங்க? என்ன மாவு?
இந்த அரிசி மாவு தான்.
அரிசி மாவுல தோசை சுட்டீங்களா? ஆ.
இல்லை, நம்ம நார்மலாகவே இருக்கும்ல மாமி மாவு, அந்த மாவை வச்சு.
ம் ம் புரியல, நீ சொல்றது எனக்கு எதுவுமே புரியல.
பழங்கள் வச்சு தோசை சுட்டாங்களா, நார்மலாக உள்ள மாவை வச்சு தோசை சுட்டாங்களா, அரிசி மாவை வச்சு?
பாருங்க, மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். மாவு நல்லா பசஞ்சாச்சு. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிடலாம். மாவு நல்லா பசஞ்சு வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிடலாம்.
இன்றைக்கி வந்து ஸ்டார் உள்ளாச்சி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் தான் வந்து புளிய போகிறேன். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு உள்ளே எண்ணெய் தடவிடுங்க. நான் எண்ணெய் தடவிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வச்சுங்க. ரொம்ப வச்சோம்னாக்கா நம்ம புளியிறப்ப பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும் மாவு. அதனால் அளவாகவே மாவு வச்சுங்க. இந்த அளவுக்கு மாவு போதும். வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ புளிய ஆரம்பிச்சிடலாம். கறி வந்து ஸ்டார் உள்ள அச்சில் புளியுங்க பெரியம்மா, அதான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னா. இப்போ அதனால தான் இதில் புளிஞ்சிருக்கிறேன். இதுக்கு வந்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும்.
நான் வந்து பெரியம்மாட்ட இந்த அச்சில் புளிய சொல்லி சொன்னேன். பாருங்க, அழகா இருக்கு.
ஹரி எப்படி இருக்கு ஹரி?
நான் சும்மா சூப்பராக இருக்கு பெரியம்மா.
இங்கே பாரு கனி, முறுக்கு பாரு, எவ்வளோ பெரிய முறுக்கா இருக்கு.
எனக்கு பிடிச்ச முறுக்கு.
இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு உடச்சி விட்டோம்னா நல்லா வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்துடும். இதை வந்து நம்ம முழுசாக கூட எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் வச்சு தனியாக உடச்சி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம உடச்சி விட்டுக்கலாம். ஹரி, முறுக்கு எப்படி உடஞ்சிருச்சு பாரு.
கனி, நீ என்ன சாப்பிட்ற?
மாங்காய். பல்லுக்கு ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு தோணும், அதனால மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மாம்பழம்
உன் பல்லுக்கு சாப்பிட தோணுமா இல்லை உனக்கு சாப்பிட தோணுமா?
எனக்கு சாப்பிட தோணும்.
கொதியெல்லாம் அடங்கி நல்லா சவுந்துருச்சு பாருங்க. நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கலர் மாறுறது தெரியாது, உங்களுக்கு ஒரே மஞ்சளாக தான் இருக்கும். மஞ்சத்தூள் சேர்க்காம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த சவுந்து வர்றது வந்து நல்லா தெரியும் நம்மளுக்கு. அந்த பதம் கரெக்டாக தெரியும். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு வேறு பேசனுக்கு மாற்றிக்கலாம். மீத உள்ள எண்ணெயும் பார்த்திங்கன்னா இந்த பேசன்லேயே வடிச்சிடும். இதே மாதிரி மீதி உள்ள மாவையும் புழிஞ்சு எடுத்துடலாம். ஹரி, ஒன்று சாப்பிட்டு பாரு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு.
நானும் ஹரிமாமாவும் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டாக இருக்கும் மாமி.
செம்ம சூப்பராக இருக்கு.
ஹரி, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்களா? உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்களா?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? புழிஞ்சிடலாமா? பாருங்க, நம்ம குட்டீஸுங்க ரெண்டு பேரும் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, ஹரி சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ புழிஞ்சிடலாம். கனி, எப்படி இருக்கு? எடுத்து சாப்பிடுங்களா? எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்டாக இருக்கு மாமி.
எண்ணெயில் போடுறப்பயே பார்த்தீங்கன்னா அந்த மிளகோட வாசம், பூண்டோட வாசம்லாம் நல்லா இருக்குது, மணமாக இருக்குது. இந்த மாதிரி உடச்சி விட்டாதான் வந்து நல்லா மொறு மொறுப்பாக வேகும். இதான் லாஸ்ட்டு. இப்போ இதையும் எடுத்துடலாம்.
இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மொறு ஸ்னாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுலாமா பாப்பா? எடுத்துங்க ஹரி, எடுத்துங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
உருட்டிக்கிட்டு இருக்கு பாம்பு.
ஹரி எப்படி இருக்கு? அழுத்தமா இருக்கா? எப்படி இருக்கு?
வாயில போட்டா தண்ணி மாரி வீழுது.
இந்த மலைக்கு வந்து பெரியம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்காங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
எப்படி இருக்கு பாரு ஹரி, இது எப்படிடா இருக்கு?
கொக்கி கொஸ்டின் மார்க்.
கொக்கி கொஸ்டின் மார்க் கனி தான் கரெக்டாக சொல்லிடுச்சு. இதை பார்த்தா கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கு பாருங்க. ஹரி நானும் கொக்கினோம், கனி வந்து கரெக்டாக சொல்லிடுச்சு. இது வந்து கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கு அப்படின்னு. இங்கே பாரு கனி.
இப்போ என்ன கொக்கி?
இப்போ என்ன இருக்கு?
கொக்கி.
கொக்கி. இந்த மலைக்கு அடைமழைக்கு ஏற்ற காரஞ்சரமான ஸ்நாக்ஸ் செஞ்சு பிள்ளைங்க எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பல்லு இல்லாதவங்க கூட இதை வந்து வாயில் போட்டாலே அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சி போயிடும். அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க. பாருங்க எங்கள் கனிக்கு எல்லாருக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஓடிட்டு இருக்கு.
எனக்கு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு பாருங்க.
நான் வந்து பெரியம்மாட்ட இந்த அச்சில் புளிய சொல்லி சொன்னேன், பாருங்க அழகா இருக்கு.
ஹரி எப்படி இருக்கு ஹரி?
நான் சும்மா சூப்பராக இருக்கு பெரியம்மா.